வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு கன்சாலிடேஷனை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்கு வைடாவே நம்ம மார்க்கெட்டில் பெருசாக மொமெண்டம் இல்லை, ஒரு கன்சாலிடேஷன் தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் ஒரு ரெண்டு செக்டார் மட்டும் இதுக்கு விதிவிலக்காக இருக்குது. ஒன்று ஐடி, இன்னொன்று Pharma செக்டாராக இருக்குது. ரெண்டுமே இன்னைக்கு ஒரு நல்ல ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பட் பேங்க் நிஃப்டி சைட்லேருந்து பெரிய ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு காரணத்தினால இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிலையும் பெரிய ஒரு வீழ்ச்சி இப்போ வரைக்கும் ஏற்படாமல் இருக்குது. ஸோ பார்ப்போம் இதே ஒரு கன்சாலிடேஷனோட இன்னைக்கு டேவை க்ளோஸ் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா அசென்ச்சர் நிறுவனம் ஒரு நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்தது. ஸோ அப்போவே எக்ஸ்பெக்ட் பண்ண, பட் இருந்தாலும் எல்லா டைமும் வந்து அமெரிக்காவில் நடக்கிறது நம்ம சந்தையில் நடக்காது அப்படின்னு நான் நினச்சேன். பட் இருந்தாலும் அசென்ச்சரோட ஒரு பாதிப்பு இன்றைக்கி நம்ம ஐடி செக்டர் பங்குகளில் ஓரளவு ஏற்பட்டிருக்கு. இங்கே ஒரு நாலரை சதவீதம் இறங்கியிருக்கு. நம்ம ஊர் பங்குகள் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ tcs மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு முக்கால் சதவீதம் வரைக்கான இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருந்தது. மற்றபடி விப்ரோ, இன்ஃபி, அடுத்தது ஹெச்சிஎல் டெக் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ஒன்றுலேருந்து ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ விரைவில் நமக்கு ஐடி ஃபண்டில் ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுமான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவல் ஸ்டாக்லேயே ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆயிரும் நான் நினைக்கிறேன். அரௌண்ட் இன்ஃபோசிஸ் ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக் பார்க்கும்போது அதே ரேஞ்ச் கிட்ட தான் இருக்குது. சீக்கிரம் வந்து இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்லேயே நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது Pharma செக்டர். Pharma செக்டர் பங்குகள் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல கரெக்ஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில் அதிகப்படியாக ஜைடஸ் ஒரு ரெண்டே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. ரெட்டி கௌர் பார்க்கும்போது ஒரு ஒன்னே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. Cipla downfall, Natco Pharma downfall, Arrow Pharma போன்ற Pharma பங்குகள் எல்லாமே இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது வேற என்ன ரீசன், ட்ரம்ப்பாக தான் இருப்பார். ஸோ ட்ரம்ப்புக்கு வேலை இருக்குமோ என்னமோ தெரியல, அங்கே இருக்கக்கூடிய அரசு பணிகள் எல்லாம் பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல. காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா அடுத்த நாட்டை அட்டாக் பண்ணுறது இல்லை அடுத்த நாட்டை எப்படி சோழியை முடிக்கிறதுங்கிறதே பொழப்பா வச்சுருக்காங்களோன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா Pharma மேலே டேரிஃப் போடுவோம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மனுஷனா என்னன்னு தெரியல. ஸோ டெய்லி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. மற்ற நாட்டுகளை வந்து பயமுறுத்தி பார்க்குறதுல அவ்வளோ சந்தோஷம் நம்ம தலைவருக்கு. ஸோ இப்போது டூ ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார் டேரிஃபை வந்து இந்த Pharma ப்ராடக்ட் மேலே போடுவோம்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. யூரோப் கண்ட்ரீஸ்லேயும் இந்த Pharma இந்த ஜெனரிக்கோட டேரிஃப் வந்து நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் பிராண்டடோட ட்ரக்கோட டேரிஃப் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குங்கிற சில பேச்செல்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டூ ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு எல்லாம் போட்டாங்கன்னா அது கண்டிப்பாக நம்ம ஊர் Pharma கம்பெனிஸ்க்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், மாற்று கருத்தே இல்லை. பட் அந்த மாதிரியெல்லாம் நடக்குமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இப்போ நமக்கும் சரி யூஎஸ்க்கும் சரி ரொம்ப ஒத்து வராமல் போயிட்டுருக்கு.
வாய் தகராறு ரொம்ப பெருசாகவே ஆயிட்டிருக்கு. ஏதாவது மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதனால் ஏதாச்சும் ஒன்று போட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம பங்குகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பாதிக்கப்பட்டதுன்னா கண்டிப்பாக அதை பிடிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இன்றைக்கி நமக்கு எதிராக பேசிட்டு நாளைக்கு நமக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பங்குகள் நமக்கு அட்ராக்டிவாக கிடைக்கிது. அது ரொம்ப குவாலிட்டியான ஒரு பங்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். இப்போவே நம்ம ஊர் Pharma கம்பெனிஸ் எல்லாம் அமெரிக்காவில் அதிகப்படியான ரெவன்யூவை பண்ணாலும் கூட யூரோப்லேயும் அதுக்கு ஈக்குவலாக வந்து ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ சில Pharma கம்பெனிஸ் யூரோப்பில் கூட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி சவுத் ஆஃப்ரிக்கா, மற்ற உலக நாடுகள்லையும் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அமெரிக்காவை சார்ந்து அதிக வருமானம் பெறக்கூடிய நிறுவனங்கள் இதனால் ஒரு நல்ல வாலட்டைலை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பெரிய தரமான Pharma கம்பெனிஸ் நமக்கு ஒரு அட்ராக்டிவான வாய்ப்பு கொடுத்ததுன்னா ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி தான் நம்ம திங்க் பண்ணணும். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு வருவோம். இப்போ டாக்டர் ரெட்டி எல்லாம் திரும்பவும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹெவியான ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரெட்டியில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ திரும்ப வந்து ஒரு ப்ரீவியஸ் டிப்பு ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு கீழெல்லாம் வருமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். லாஸ்ட் டைம் தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தது ஒரு புது லோவை. ஸோ திரும்ப வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பல அனலிஸ்ட் எல்லாம் நைன் நைன்ட்டி வந்து டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி எப்போ நான் இதை வந்து கன்சிடர் பண்ணேன், அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு கன்சிடரேஷன். இந்த ரெட்டியில் ஆயிரத்தி இரநூத்தம்பது, இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா கிட்ட வந்து இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்ஷன் ஆயிருக்கு ஃபஸ்ட்டு நான் பை பண்ணதில். பட் அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டிப்பில் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னும் வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது. பட் இருந்தாலும் திரும்ப ஒரு நல்ல லெவலுக்காக வெயிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அவசரம் இல்லை Pharma செக்டரில் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது டாடா குரூப் பங்குகள் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ பெரிதளவு போன வருஷம் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த டாடா குரூப் வந்து ஃபேமஸாக இருந்ததோ இப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. லாஸ்ட் இயர் எல்லாம் உளுந்து எந்திரிச்சு போய் டாடா மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது விட்டால் இன்னும் கிடைக்காது, இன்னும் தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்ட்டு உள்ளே குதிச்சவங்கெல்லாம் இப்போ ரொம்பவே மனவழியில் இருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மேபி சில பேர் இந்த டிப்லலாம் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, புது லோவை வந்து ஃபேஸ் பண்ணுற வரைக்கும். பட் இப்போது முன்னாடி வாங்கினவங்க லாஸ்ட் இயர் நிறைய பேர் வாங்கினாங்க, அதில் மறைக்க இல்லை ஏமாத்துறதுக்கான எந்த விஷயமும் இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போது ஓவராலாக டாடா குரூப்போட மார்க்கெட் வேல்யூ பார்க்கும்போது ஒரு ஒன் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக இந்த மார்க்கெட் வேல்யூ குறைவதற்கான காரணம் ரெண்டே ரெண்டு கம்பெனி, ஒன்று டிசிஎஸ்ஸாக இருக்குது, இன்னொன்று டாடா மோட்டார்ஸாக இருக்குது. டிசிஎஸ் மட்டுமே ஒரு எழுபது billion dollar market value decline ஆயிருக்கு. இந்த டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது ஒரு இருபத்தோரு பில்லியன் டாலர் பக்கம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இன்னும் மற்ற கம்பெனிஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது எல்லாம் சேர்த்துனா ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூவில் டிக்ளைன் ஏற்பட்டிருக்கு. ஸோ எப்படி நமக்கு டிசிஎஸ்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததோ அதே போல் விரைவில் டாடா மோட்டார்ஸில் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டெஃபினட்டாக அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இதற்கான காரணங்களெல்லாம் நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். திரும்பி டிஸ்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, ஏன்னா அது போர் அடிச்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரம் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம பக்காவாக பிளான் பண்ணி தயாராகவும் இருப்போம். இது என்னுடைய ஒரு கருத்து. மேபி வரலாம், வராமலும் போகலாம். வந்ததுன்னா ஸோ பக்காவாக பிளான் பண்ணி அதில் என்ட்ரு ஆகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ பாஷ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ தான் ரிசல்ட் பார்த்தோம். ஒரு சைடு வந்து அவங்க ஒரு சில பிஸ்னஸை வந்து விற்றுருந்தாங்க. விற்று அவங்களுடைய ப்ராஃபிட்டை வந்து இந்த குவார்ட்டரில் அதிகமாக காமிச்சிருந்தாங்க. இன்னொரு சைடு ஸோ ஒரு பெரிய ஒரு அக்யூசேஷனை பண்ணுறாங்க. இந்த ஜான்சன் அண்ட் இந்த இட்டாச்சி ஏசி கண்ட்ரோலரை ஒரு எழுபது சதவீத பங்குகளை குளோபலில் வந்து அக்யூர் பண்ணுறாங்க ஒரு எட்டு பில்லியன் டாலருக்கு. ஸோ இதை வாங்குறது மூலிமா இந்தியா பிஸ்னஸ் இந்த ஜான்சன் அண்ட் இட்டாச்சி ஏசி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பாஷுக்கு கீழே வந்துடும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதனால் கமர்ஷியல் யூனிட்டு, அப்புறம் வீடுகளுக்கு தேவையான இந்த ஏசி இந்த மாதிரியான செட்டப் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஷ் நிறுவனம் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இது பாஷை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இந்த நியூஸ் வந்து மாறி இருக்கு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். பட் இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, நாற்பதாயிரம் ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ரீட்டைலருக்கான ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பஜாஜ் ஆட்டோவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய நெட் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. ஸோ மெயினாக இவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலியமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட்டை வந்து தொடர்ந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் டொமஸ்டிக்கில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு பஜாஜ் ஆட்டோ. பட் இருந்தாலும் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது ஒரு க்ரோத்தை தான் பஜாஜ் ஆட்டோ இந்த குவார்ட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் இப்போதைக்கு பங்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது ஸோ டாப் செல்லிங் கார் இந்தியாவில் இப்போ ஜூலை மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஜூலை மாதம் எந்த நிறுவனத்தோட கார்கள் அதிகப்படியாக விற்றுருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த டேட்டா வந்து எந்த கம்பெனிஸ்க்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அது மாருதி சுசுக்கியாக தான் இருக்கும். பட் இதில் ஒரு சர்ப்ரைஸும் வந்து இருக்குது. என்ன அந்த சர்ப்ரைஸ்னால், ஸோ எஸ்யூவி மோகம் நம்ம நாட்டில் பெரிய அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கூட ஸோ செடான் வந்து டாப் நம்பர் ஒன் வெஹிக்கிளாக வந்து சேல்ஸில் வந்து களை கட்டியிருக்கு. அதுவும் ஸ்விஃப்ட் டிசைர் தான் நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்கு. ஸோ ஸ்விஃப்ட் டிசைர் இருபதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு யூனிட் ஜூலை மாதம் மட்டும் வந்து விற்றுருக்காங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா டாக்ஸி, அதுவும் ஒரு பெரிய ரீசன் தான். ஏன்னா டாக்ஸி ஓட்டுறவங்க இதை வந்து வாங்குறாங்க. அது போக ஃபேமிலியும் வந்து இந்த காரை வாங்குறாங்க. இதனால இதோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப பெருசாக வந்து பூம் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ்யூவி பதினாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஹூண்டாய் கிரெட்டா பார்த்தீங்கன்னா விற்று ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்காங்க. இந்த டாப் டென் செல்லிங் காரில் ஏழு கார் பார்த்தீங்கன்னா பத்தில் ஏழு கார் வந்து மாருதி சுசுகியோட தான் இருக்குது. ஒன்று வந்து ஹியூண்டாயோட தான் இருக்குது, ரெண்டாவது மகேந்திராவாக இருக்குது, மூணாவது டாடா மோட்டார்ஸோட கார் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இடத்த மாருதி பிடிச்சிருக்கு, ரெண்டாவது இடத்த ஹியூண்டாய், அதுக்கடுத்த ஒரு நாலு பிளேஸையும் பார்த்தீங்கன்னா மாருதி தான் பிடிச்சிருக்கு. எர்டிகா ஒரு பதினாறாயிரத்தி அறநூறு யூனிட்டு, மாருதி வெகனார் பார்க்கும்போது ஒரு பதினாலாயிரத்தி எழுநூறு, ஸ்விஃப்ட் பார்க்கும்போது ஒரு பதினாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு, பிரெசா ஒரு பதினாலாயிரத்தி அறுபத்தஞ்சு யூனிட் வந்து விற்றுருக்கு. ஸோ ஸ்கார்பியோ பார்க்கும்போது பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழாக இருக்குது. ஃப்ராங்ஸு பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, நெக்ஸான் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரே டாடா நிறுவன கார் நெக்ஸான் பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறு யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. பலேனோ பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி மூணு யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. ஸோ மாருதி சுசுகி இன்னும் நம்ம மார்க்கெட்டை பெரிய அளவுக்கு ரூல் பண்ணுறாங்கங்கிறது இந்த டேட்டா பார்க்குறது மூலிமா நமக்கு தெரியுது. பத்தில் ஏழு கார் ஒரே நிறுவனத்தோட காருங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்க அக்ரஸிவாக எஸ்யூவிக்குள்ளேயும் வந்து நுழையலை. ஸோ இந்த வருஷம் எஸ்யூவி எஸ்யூவியோட லான்ச் வந்து இருக்குது. அது எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு கை கொடுக்குது, சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ பாலாஜி அமைன்ஸ் கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ பாலாஜி அமைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய டார்கெட், அதாவது ரெவன்யூவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவாயிரம் கோடிக்கு கொண்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. கேபெக்ஸ் கெப்பாசிட்டியை வந்து எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபினான்ஷியல் இயரில் நாங்கள் மூணாயிரம் கோடியை டச் பண்ணுவோங்கிற ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்க. பட் இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபினான்ஷியல் இயர் அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயர்லேயே அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வரைக்கும் ரெவன்யூவை ஹிட் பண்ண ஒரு நிறுவனம் தான். அதுக்கப்புறம் இவங்களுடைய ரெவன்யூவில் ஆயிரம் கோடி, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இவங்களுடைய வருமானம் குறைஞ்சிருக்கு. வருமானம் மட்டும் பாதிக்கு பாதி குறையல, இவங்களுடைய மார்ஜினும் பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. முப்பது பர்சன்ட் ஆப்ரேட்டிங் மார்ஜினில் இருந்த இந்த நிறுவனத்தோட மார்ஜின் இப்போ வெறும் பதினாலு சதவீதம் தான் ஆப்ரேட்டிங் மார்ஜின் இருக்குது. ஸோ மார்ஜின் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ சேல்ஸை வந்து இவங்க இன்க்ரீஸ் பண்ணணும், ஆனால் மாற சேல்ஸும் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இவங்க சொல்கிற மாதிரி இவங்களுடைய டார்கெட்டை ஹிட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் இந்த ரெக்டிஃபயர் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல நாங்கள் டெட் ஃப்ரீ ஸ்டேட்டஸை வந்து அடைவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு தான், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு பங்கு. ஸோ இந்த பங்கோட லாஸ்ட் இந்த ஜூன் குவார்டர் ரிசல்ட் வந்தது. அந்த அளவுக்கு சிறப்பான குவார்டரான ரிசல்ட் இல்லை. இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், பட் இருந்தாலும் கடந்த காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இந்த நிறுவனங்கள் இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல ஃபீச்சர் இருக்குது, இருந்தாலும் கூட ஸோ இந்த நிறுவனங்கள் இப்போ ரொம்ப வேல்யூவேஷன் அதிகமாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் பக்கம் நம்ம திரும்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்ணா பின்னாங்கிற ரிட்டர்னை கொடுத்த பங்கு இதுக்கப்புறம் திரும்ப இதே மாதிரி ரிட்டர்ன் கிடைக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிடைக்காது. இங்கே வந்து ரிஸ்க் தான் பெரிய அளவுக்கு இருக்குது. இந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.